ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kovai Vadacurry channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு குறிப்பு தான் பார்க்க போகிறோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம கோலம் போடுவோம் பார்த்திங்களா வீட்டு வாசலில். அப்போ வந்து நம்ம இந்த கோலப்பொடி நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். இது வந்து இந்த வெள்ளை கோலப்பொடின்னு சொல்கிறதுங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்போ இது கூடவே நான் என்ன பண்ணிடுவேன், நல்லா இந்த அரிசி மாவு கடையில் விற்பாங்க பார்த்தீங்களா, அதையும் சேர்ந்தே நான் வந்து இது கூட நிறைய இப்படி கலந்து வச்சுருவேங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா இப்படி நம்ம கலந்து விட்டுறணும், சரிங்களா? இப்போ நம்ம அரிசி மாவும் இதுவும் கலந்து கோலம் போட்டு, அரிசி மாவில் கோலம் போட்டால் நல்லதுங்கிறாங்க. ஆனால் எங்களுது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க, அதில் வந்து போட முடியாது. எனக்கு இது ரெண்டும் கலந்து வச்சுக்கிட்டா தான் போட சௌகரியமாக இருக்கும், சரிங்களா? அதனால் அரிசி மாவில் கோலம் போட்ட மாதிரியும் ஆச்சு, நமக்கு அந்த டைல்ஸுக்கு நம்ம போடக்கூடிய மாதிரி வசதி இருக்கிற மாதிரி ஆனது மாதிரியும் ஆச்சு. சரிங்க, இதை நல்லா இப்படி நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இதை தான் ரொம்ப நாளாக இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நமக்கு அழகாகவும் வருது இந்த கோடு. நம்ம போடும்போது கோலமும் வந்து நமக்கு ஏற்ற முறையில் நல்லபடியாக அப்படியே வந்துடுது, சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம இந்த மண் தரையில் போடும்போது இந்த மாதிரி அழகாக இருக்கும். டைல்ஸ்லாங்கும் போது நமக்கு இப்படி நல்லா தெளிவாகவும் நல்லா தெரியுது. நம்ம அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி போட்டால் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால தான். ஏன்னா வெறுமனே அரிசி மாவு போட்டால் இந்த டைல்ஸில் வந்து நல்லா வரதில்லை. இது பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இந்த மாதிரி வந்திருக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிப்பை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருதுன்னு. இந்த கோடே வந்து அழகாக இப்படி வரும், இப்படி இந்த மாதிரி அழகாக இப்படி வருது, சரிங்களா? இந்த வீடியோ வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. என் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் எந்த கண்டெய்னரில் உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதில் எடுத்து இப்படி நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கலாங்க. போட்டுட்டு நீங்கள் இதுக்கு ஒரு கண்டிப்பாக இதுக்கு ஒரு லிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மூடி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அது அப்படியே இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து பயன்படுத்திக்கலாம்.